ஆ, இப்படி இருக்கு பல்லு வலி. என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். Reasons for toothache. கேன்சரா? ம், இது வேலைக்காகாது. ஹோம் ரெமெடி ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். Salt water rinse, hydrogen peroxide, clove. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆ, ம், இன்னும் வலிக்குதே. சரி, வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவோம். அ, இதுவா? இதை நான் பிரியாணியில் போட்டாலே சாப்பிட மாட்டேன். இதை வேற வாயில் வைக்கணுமா? ஆ, ம், அ, தூ, சை, வேண்டாம். ஆ, ம், ம். ஏதாச்சும் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம். ம், இவ எதுக்கு இப்போ கால் பண்ணுறா? ஹலோ.
ஹலோ, ஏய் வீட்டில் சும்மா தானடி இருக்க, வரியா ரெண்டு பேரும் ஐபேக்கு போய் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாம்.
ஆ, எனக்கு செம்மையாக பல்லு வலிக்குது. எங்கள் அம்மா வேற கேட்டை பூட்டிட்டு போயிட்டாங்க. என்னால் இன்னைக்கு வெளில வர முடியாது.
எப்போ கேட்டாலும் ஏதாவது ஒரு சாக்கு சொல்கிறதே உனக்கு வேலையாக போச்சு.
இங்கே மனுஷன் பல்லு வலியில் செத்துக்கிட்டு இருக்கான், உனக்கு சாக்கு சொல்கிற மாதிரி இருக்கா?
ஏன்டி இப்படி பண்ணுற?
ஏய் வேடி, நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
ஐயோ.
ஹலோ.
ஹலோ.
என்னடி குரல் ஒரு மாதிரி இருக்கு?
காலையிலேருந்து ஒரே பல்லு வலி.
ஏன் டாக்டர் கிட்ட போக வேண்டியது தானே?
என் அம்மா இல்லை,
என்னது?
எங்கள் அம்மா வீட்டை பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால போக முடியல.
ஓ சரி சரி, நீ உடம்பு பார்த்துக்கோ அப்போ. பை.
சரி ஓகே. இவனே என்னைக்கா தான் ஃபோன் பண்ணுவான், அன்னைக்கும் பல்லு வலி. கடவுளே, என்னால் பல்லு வலி தாங்க முடியல. தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லேன். ஒன்று எங்கள் அம்மா சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும், இல்லை நான் இங்கேருந்து ஏதாச்சும் பண்ணி சீக்கிரமாக தப்பிச்சு போயிடணும். ப்ளீஸ். ம்.